வாங்க, இன்னைக்கு நம்ம village samayal சட்டுன்னு கொஞ்ச நேரத்தில் கார கொழுக்கட்டை செய்யல வாங்க பார்க்கலாம். கடலை 2 கூணு, ஒரு கூணு கடுகு, ஒரு கூணு கடலை பருப்பு, ஒரு கூணு உளுத்தம் பருப்பு, 5 மிளகு, ஒரு கூணு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் கிள்ளி போடுறதா, ஒரு கப்பு தேங்காய் பூ. இது நம்ம நேரம் வறுபட வேண்டியது இல்லை, தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப்பு தண்ணி, போதுமான உப்பு. நல்லா கொதிக்கிட்டு இந்த அளவுக்கு கொதிச்சு மறுபடியும் மாவு கொட்டி கிளறிக்கலாம். 2 கப்பு தண்ணி வச்சிருக்கிறேன், 1 கப்பு அரிசி மாவு. கட்டி பிடிக்காத கலர வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி பிடிக்காத கலரணும். இதுக்கு மேலே இறக்கி கிளறிக்கலாம். நல்லபடியாக கலந்து நல்லா வதஞ்சிக்கணும். கொஞ்ச நேரம் ஆறுட்டு வீட்டில் பேச அருமை நினைக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி காய் காட்டி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உலக காஞ்சி போச்சு. இட்லி சட்டியில் தட்டை வைக்கிறேன். கொழுக்கட்டை வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டு வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. எடுத்து பார்க்கலாம். அருமையாக வந்து போச்சு. மேலே எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறணும். நல்லா கொழுக்கட்டை ஆறிக்கிடுச்சு. எடுத்து வைக்கலாம். கார கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். பொண்ணுமணியே இந்தா சாப்பிடு. 2 கையில பிடிக்கிறது. அப்படி பிடி. சாப்பிடு. எப்படி சாமி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
பொண்ணுமணி உனக்கு பிடிக்குது? சூப்பரா இருக்குதா? அப்படியே பாப்பாளுக்கு சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நல்லா சுருக்குன்னு அருமையாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம். நல்லா காரம் காரமாக நல்லா இருக்குது. கம கமன்னு மணக்குது. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடு. ஆ.